பாத்தியாடி, என் செல்ல புள்ள கிட்டான எட்டு ஊரும் தாண்டி போய் என் பேரை காப்பாத்திட்டு வந்துட்டேன்.
ஒரேடியா பெருமைப்பட்டுக்காதீங்க, அவனை ஊட்டி வளர்த்தது நான் இல்ல.
ஆமா, எங்க சின்னத்தால காணோம்?
நீ கோயில் திருவிழாக்கு கூட்டிட்டு போலன்னு உன் மேல கோச்சிட்டு உள்ள உட்கார்ந்திருக்கா, போய் பாரு.
சின்னத்தா, சின்ன சின்னத்தா, சின்னத்தா, என்னது நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டு படிச்சுட்டே இருக்கியே. சின்னத்தா, சின்னத்தா,
அம்மா, யாரோ யாரையோ கூப்பிடுறாங்க.
ஐயோ, நான் யாரோ? சின்னத்தா, ஐயோ ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணிட்டேன் இப்படி கோச்சுக்கிறீங்க? உங்களுக்கு பரீட்சை இருக்கு, படிக்கணுங்கிறதுக்காக தான் உங்களை விட்டுட்டு போனேன். இந்த வருஷம் திருவிழா இல்லைன்னா அடுத்த வருஷம் இருக்கு. இந்த பாருங்க, இந்த வருஷம் கோட்டடிச்சீங்க, அப்புறம் அடுத்த வருஷம் அதே கிளாஸ்ல தான் படிக்கணும் இல்லையா?
இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லி எங்களை ஒண்ணும் ஏமாத்த வேணாம்.
சின்னத்தா நில்லுங்க. ஐயோ சின்னத்தா, சின்னத்தா, இங்க பாருங்களேன், உங்களுக்காக ஆசையா நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க, பாருங்க.
என்னத்த அப்படி பெருசா வாங்கிட்டு வந்திருக்க போறிய? ரெண்டு கப்பலும் ரெண்டு ஏரோப்ளேனுமா வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ஏ ஆத்தி, அதுதான் கேட்டு இல்லன்ட்டானே. செய்ய சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்க, உடனே கொடுத்துருமா. இந்த பாருங்க, பாருங்கண்ணா.
இதெல்லாம் எங்களுக்கு இல்லைனாக்கும் நீங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க. எங்களுக்கு ஒண்ணும் வேணாம், எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க.
சரிங்க சின்னாத்தா, பாருங்க சின்னாத்தா, பாருங்களேன்.
என்ன இது கிட்டா?
என்ன வைக்க சொன்னீங்க வச்சுட்டேன். ஆஹா, எங்க சின்னாத்தா சிரிச்சுட்டாங்க, கோவெல்லாம் போயிடுச்சு. சின்னாத்தா, கோயிலுக்கு போய் உங்களுக்காக என்னென்ன வேண்டிக்கிட்டேன் தெரியுமா?
என்ன வேண்டிக்கிட்ட?
இந்த சில்லாவிலே எங்க சின்னாத்தா தான் அதிகமா மார்க் வாங்கி பாஸ் ஆகணும்னு. ஐயோ, கண்ணு விழுந்துருச்சா? இங்க காட்டுங்க, காட்டுங்க, காட்டுங்க.
வேற என்ன வேண்டிக்கிட்ட?
ஆத்தாவுக்கு ஒத்த தலைவலி வரும்ல, அது அறவே நின்னு போயிடணும்னு வேண்டிட்டேன்.
அப்புறம்?
அப்புறம் என்ன, நம்ம ஐயாவுக்கு கை காலுக்கெல்லாம் நல்ல சுகத்தை கொடுக்கணும்னு வேண்டிட்டேன். நம்ம காடெல்லாம் நல்லா விளையணும்னு வேண்டிட்டேன்.
சரி, உனக்காக ஒண்ணும் வேண்டிக்கலையா?
என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நான் எனக்காக எதுக்கு வேண்டிக்கணும்? எங்க ஐயா ஆத்தா நீங்க நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதாதா? நான் நல்லா இருப்பேன். அஞ்சு வேளை சோறு கிடைக்கும்.
அன்னைக்கு தான் ஆளுகள்லாம் இருந்தாக, கேட்க சங்கடப்பட்டிய. இன்னைக்கு நான் மட்டும் தனியா தான் இருக்கேன். ஏதோ கேக்குறேன், நீங்களே கேளுங்க தாரு.
கேட்டா தப்பா எடுத்துக்கணும்னு பயமா இருக்கு.
அதெல்லாம் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன், சும்மா தைரியமா கேளுங்க.
வாசல்ல காயிற உப்பு இடத்துல ரெண்டு கொடுங்கள.
இந்தாங்க, கருத்து பொறுத்து நல்லா மூக்கு முட்டை தின்னுங்க. நான் எதையோ கேட்கும் எதையோ கேட்கணும்னு நினைச்சா உப்பு கண்டம் வேணுமா? உப்பு கண்டம் சரியான கிண்ணி பண்டாரம் சாப்பாட்டு ராம எனக்கு வந்து வாச்சிருக்கு பாரு. இந்தாங்க ஆத்தா, மானம் ஒரு மாதிரி மழை வரா போல இருக்கு. பொழுது சாயறதுக்குள்ள கருதம்பிட்டு களத்துக்கு போய் சேர்ந்துடணும். சீக்கிரம் அருங்க எல்லாரும்.
ஆத்தா சொன்னதை கேட்டீங்கல்ல, நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஏண்டா அவங்க வயக்காட்டுல எம்பிட்டு பேர் கருது இருக்கிறாங்க, நம்ம கருதற்கு ஆள் கூப்பிட்டீங்களா இல்லையாடா?
கூப்பிட்டேன்ல, மாயாண்டி காட்டுல அறுப்பு இருக்குன்னு பூரா பையில அங்க தாண்டிட்டாங்க. ஒரு மரக்கா நெல்லு கூட தரேன்னு சொன்னேன், அப்படியே ஒரு பையில வரமாட்டேங்கிறாங்க.
என்னைக்கு நான் கருதர் போச்சிருக்கணும் அன்னைக்கு வேணும்னே அவனும் கருதர் போச்சு என்ன அவமானப்படுத்துறான். ஏங்கிறது மாத்திரம் மழையிலையும் தண்ணிலையும் நனைஞ்சு மக்கி மண்ணா போகணும், அதுங்கிறது மட்டும் மச்சு போகணுமாடா? எவன்டா அவனுக்கு ஆள் கூட்டு போன மேஸ்திரி?
அதாங்க கண்ணங்கரையும் தீர்வாணி மாரிமுத்து அவன் தான்.
தம்பி
என்ன மாரிமுத்துன, ஏன் இப்படி ஒடியாறீங்க?
தம்பி, ஐயாவுக்கு உடம்புக்கு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு வண்டி கட்டிட்டு போறதுக்கு ஆத்தா உன்னை வர சொல்லுச்சு.
ஐயா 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 ஐயா,
என்னப்பா என்னாச்சு? என்ன
உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே?
எனக்கு ஒண்ணும் இல்லையப்பா, நான் நல்லா தானே இருக்கேன்.
உங்களுக்கு நெஞ்சு வலின்னு சொன்னானே.
நெஞ்சு வலியா?
என்னப்பா?
ஏய், புள்ள பதறி போய் வந்திருக்கா, என்னன்னு பார்த்து வர கதை சாத்திங்க.
என்னங்க?
என்ன நடந்தது சொல்லு.
கிட்ட இன்னும் ஒண்ணு செஞ்சிடாதப்பா, நீ நல்லா இருப்ப. அடிவதுக்கு பயந்துதான் இப்படி செஞ்சுட்ட.
அந்த கிட்டான் களத்துல இருக்கிற வரைக்கும் எலி எறும்போட ஒரு நெல்லை எடுத்துட்டு போக முடியாது. இன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா அவங்க நெல் அம்புட்டு எரிஞ்சு சாம்பலாகணும். அதுக்கு அந்த கிட்டான் களத்துல இருக்கக்கூடாது. நான் சொன்னதை செய், இல்ல உன்னை உசுரோட வச்சு கொளுத்தி போடுவேன்.
உசுருக்கு பயந்துதான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்ட.
இல்லைங்க, எங்க போற அருவா எடுத்துக்கிட்டு அவனை போய் வெட்டிவிட்டா எரிஞ்சு போன நெல் அம்புட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துருமா?
அப்புறம் என்ன செய்ய சொல்றீங்க? வெம்பாடு பட்டு செஞ்ச வெள்ளாமலையை தீ வச்சுட்ட. நாளைக்கு வாழை தோப்புலையும் கரும்பு தோட்டத்திலையும் தீ வைப்பேன். அதை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா?
இருந்துதான் ஆகணும், இருந்து தானப்பா ஆகணும்.
ஐயா
உன்னை என்னை மனுஷனா மதிச்சு வீட்டு வாசல்ல நல்லது கெட்டதுக்கு நாலு பேர் வந்து நிக்கிறான்ல, அதுக்காவது பொறுமையா இருந்தானே ஆகணும். அப்புறம் உங்களுக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்?
ஐயா, அன்னைக்கு அரைப்படி நெல்லு கூட வழி இல்லாம தானே நானே எங்க ஆத்தா உங்க சீமைக்கு புழைக்க வந்தோம். இன்னைக்கு அம்புட்டு நெல்லையும் என் கண்ணு முன்னாடியே எரிச்சுட்டார் என் படுபாவி. அதை பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றீங்களா?
வேணாம் ராசா, அவங்க சொல்றபடி கேளுப்பா.
அட விடுங்க ஆத்தா.
அவங்கள தடுக்காதீங்க, போகட்டும். அவங்க கோபத்துல இருக்காங்க, நாம சொல்றதெல்லாம் எங்க காதலோட போகுது. அவங்க வெட்டிட்டு ஜெயிலுக்கு போகட்டும். அவங்க போயிட்டாங்கன்னா நம்ம நிம்மதியா இருப்போம்ல. இவங்க இல்லைன்னா சின்னாத்தா பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டாங்க. நீ அவங்களுக்கு சோறு போட்டுருந்தா எனக்கே சோறு போடுவ. எனக்கு செத்த நேரம் அவங்கள பார்க்கலன்னா எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் அவங்களுக்கு இன்னும் பெரிய போது. போங்க போங்க.